கோபியோட ஆக்டிங் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ ராதிகா வந்துட்டு செம்மையாக வந்துட்டு மாட்டிக்கிட்டாங்க. ஸோ தாளிச்ச வாசனை வந்துட்டு அடித்ததுமே வந்துட்டு இவங்க வாந்தி இருக்கிறத பார்த்துட்டு செல்வி வந்துட்டு இதுக்கெல்லாமா வந்து வாந்தி எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு வேளை வந்துட்டு வேலை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக இதெல்லாம் வந்துட்டு பண்ணுறாங்களோ அப்படின்னு சொன்னதும் ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு ஆமாம் என்ன வேலை பார்த்து கிழிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம செழியனோட பிள்ளைக்கு வந்துட்டு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஜெனி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நக்கலாக மாலினின்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொன்னதும் செம்ம காண்டாரப்பில் ஏன்டா வந்துட்டு இதே வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறா அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம ராதிகாவுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கஷாயம் வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. செஞ்சு கொடுத்தது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோபி வந்துட்டு குடிக்க விட மாட்டேன்றாங்க, அபாஷன் ஆயிரும்னு சொல்லிட்டு. ஸோ பேபி வந்துட்டு வயிற்றுல இருக்கல அப்படின்னு சொன்னது வந்துட்டு எல்லாரும் ஷாக் ஆகிடுறாங்க. என்ன பேபி அப்படின்னு சொன்னதும் நான் ராதிகாவை தான் நான் பேபின்னு சொன்னேன்னு சொல்லி அந்த இடத்துல மழுப்பிடுறாரு. ஸோ மேலே கூட்டு போனதும் இது வந்துட்டு சாப்பிட்டேன்னா அபார்ட் ஆயிரும், ஸோ அதனால தான் இதை குடிக்க வேணாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாட்ட சொல்லவும் அவங்களும் பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கன்பாஸ் சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.